கடல் நாய்கள் என்று அழைக்கப்படும் விலங்கினங்களின் தனித்துவம் தெரியுமா? வாங்க பார்க்கலாம். அதாவது நீரிலும் நிலத்திலும் வாழும் சீல்கள் பாலூட்டி வகையை சேர்ந்தவைன்னு சொல்லலாம். இவை வந்து கடல் நாய்கள் என்று அழைக்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் அவற்றின் விளையாட்டுத்தனமான இயல்பும் மற்றது வந்து நாய்களை போன்ற தோற்றத்திலும் வந்து நடவடிக்கையில் இருக்கிறதால வந்து அவை வந்து கடல் நாய்கள் என்று அழைக்கப்படுகிறதாம். ஜேர்மன் மொழியில இவற்றை வந்து பார்த்தீங்கன்னா கடலின் வேட்டை நாய்கள் என்று சொல்லி அழைக்கிறாங்களாம். அதாவது சீல்கள் பல்வேறு அளவுகளில் உள்ளன அப்படின்னு சொல்லலாம். அதாவது மிக சிறிய சீல் இனம் வந்து பார்த்தீங்கன்னா கலப்பகோஸ் பர் சீல், இது வந்து 1 மீட்டர் நீளமும் 30ல இருந்து 45 கிலோ எடையும் வந்து இருக்கும்னு சொல்லப்படுகிறது. மிகப்பெரிய சீல் தெற்கு யானையாகவும் இது 5 மீட்டருக்கு மேல் நீளமாகவும் 4000 கிலோ வரை வந்து எடை உள்ளதாகவும் இருக்குமாம். சீல்களுக்கு வந்து துடுப்பு கால்கள் உண்டு. கடல் சிங்கங்கள் மற்றது வந்து வால் ரசுக்களும் வந்து துடுப்பு கால் கொண்டவையாக தான் இருக்கிறது. இவற்றுக்கு காதுகள் இல்லை என்று சொல்லப்பட்டாலும் தோலுக்கு அடியில வந்து காதுகளை மறைத்து வைத்திருக்கிறதாம். மிக சிறிய திறப்புகளை வந்து கேட்பதற்கு வந்து பயன்படுத்தப்படுகிறதாம். இவற்றின் துடுப்பு கால்கள் நீரிலும் வந்து நிலத்திலும் வாழ்வதற்கு ஒரு தகுந்தவாறு அமைக்கப்பட்டிருக்கிறதாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் கடலை நீந்துவதற்கு ஏற்ற வகையில் வலை பிளிப்பர்களுடன் கூடிய சூழல் வடிவ உடலை வந்து கொண்டுள்ளதாம். பெரிய கண்கள், மீசை போன்ற உணர்வு உறுப்புகள் இவற்றுக்கு வந்து இருக்கிறதா. மங்கலான வெளிச்சம் கொண்ட நீருக்கடியில கூட இரையை கண்டறிவதற்கு வந்து இவை மிகவும் உதவியாக இருக்கிறதாம். இவை பார்த்தீங்கன்னா தண்ணீரிலும் நிலத்திலும் வந்து தூங்குமாம். வெப்பத்தை நாடும் போது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குட்டிகளை பெற்றெடுக்கும் போதும் நிலத்துல வந்து தேர்ந்தெடுக்குமாம். பிற நேரங்களில் பார்த்தீங்கன்னா கடல்ல வாழுமாம். இவை வந்து கடல்ல 2 மணி நேரம் வரை வந்து தூங்குகிறதாம். நிலத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய நேரம் வந்து தூங்குகிறதாம். ஒரு நாளைக்கு 14 மணி நேரம் வரை வந்து தூங்கி ஓய்வெடுக்கிறதாகவும் கூறப்படுகிறது. இந்த சீல்கள் உணவு தேடி ஆண்டுதோறும் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான மைல்கள் இடம்பெறுகிறதாம். நீண்ட தூரம் நீந்துவதில் திறமை பெற்றவைன்னு கூட சொல்லலாம். யானை சீல்கள் பார்த்தீங்கன்னா 20 நிமிடங்கள் வரை வந்து தண்ணீரில் மூச்சை பிடித்து கொண்டு கூட டைவ் அடிக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. சில சீல்கள் பார்த்தீங்கன்னா 4500 அடி ஆழத்திற்கு வந்து டைவ் எடுத்து 2 மணி நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீருக்கடியில் மூச்சை பிடித்து கொண்டு கூட இருக்கக்கூடிய திறன் வந்து இருக்கிறதாம் இதுக்கு. அது மட்டும் இல்லாமல் சுறா மீன்கள் போன்ற பெரிய விலங்குகளிடமிருந்து வந்து தங்களை காத்து கொள்றதுக்கு வந்து நூற்றுக்கணக்கான மீட்டர் தண்ணீருக்குள்ளே இறங்குகிறதாம். ஆழமற்ற நீரில் வந்து உடலை மிதக்க விட்டு பார்த்தீங்கன்னா மூக்கை மட்டும் வந்து தண்ணீருக்கு மேலே வந்து நீட்டி கொண்டு வைத்திருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. மற்ற பகுதிகளில் வந்து நீரில் மூழ்கி இருக்குமாம். அதாவது ஆண்டுதோறும் மார்ச் 22ஆம் தேதி தான் சர்வதேச சீல்கள் தினம் வந்து கொண்டாடப்படுகிறதாம். இந்த நாளில் சீல் பாதுகாப்பு மற்றது வந்து ஆரோக்கியமான கடல் சுற்றுச்சூழல் அமைப்புகளை வந்து பராமரிப்பதில் கடல் பாலூட்டிகள் வகிக்கும் முக்கிய பங்கு பற்றியும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதை வந்து நோக்கமாக கொண்டதாம். சீல்கள் எதிர்கொள்ளும் அச்சுறுத்தல்களை வந்து இந்த நாள் வந்து எடுத்து காட்டுகிறதாகவும் கூறப்படுகிறது. அவற்றின் தோல், கொழுப்பு மற்றது இறைச்சிக்காக மனிதர்கள் அவற்றை வந்து வேட்டையாடுகிறார்களாம். மேலும் பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல் மாசுபாடு, காலநிலை மாற்றம் மற்றது வந்து வாழ்விட அழிவு, இதனால் வந்து சீல்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு வந்து இருக்கிறதாம். குறைந்து வரக்கூடிய இந்த சீல்களின் எண்ணிக்கை வந்து குறித்து கவனத்தை ஈர்ப்பதற்கும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை வந்து ஊக்குவிப்பதற்கும் பார்த்தீங்கன்னா இந்த நாள் அமெரிக்கா காங்கிரஸால் வந்து 1982ஆம் ஆண்டு வந்து நிறுவப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.